குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜனவரி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கப் போகுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, பரிகாரம் என்ன, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் கிளியராக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே சூரியன், உங்களுடைய பாக்கியாதிபதியான சூரியன் உங்களுடைய ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலநிலை. ராசிக்கு மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனியும் சுக்கிரனும் இணைவு. ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு நல்ல பலன் இல்லை அப்படின்னாலும் 11ஆம் அதிபதி 3ல் இருக்கார் அப்படிங்கும்போது ஒரு அருமையான ஸ்தான பலம் அது. இப்போ சனி சுக்கிரன் இணைவும் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் ராகு, ராசிக்கு ஆறாம் இடமான ருணர் ரோக சத்ருஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. வக்ரம் ஆகலை அப்படின்னா கொஞ்சம் தொந்தரவு, வக்ரம் ஆகுது அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு ஃபேவராக தான் இருக்குது. ஓகே, அதே போல் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், நீச்ச செவ்வாயாக இருக்கிறாரு. ஆனால் வக்ரம் ஆயிடுச்சு. அப்போது ஒரு கிரகம் நீச்சமாகுது வக்ரமும் ஆகுது அப்படிங்கும்போது உச்ச பலனை தரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அப்போ 5 கூடிய ஒரு 8ல் மறைந்தாலும், 12ஆம் அதிபதி 8ல் மறைந்தாலும் உச்ச பலனில் இருக்கார், உச்ச பலனை தர்ற தகுதியாக இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது. ஒரு பாசிட்டிவான விஷயம் அது. ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. கேது ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வந்ததுலேருந்து தொழிலில் கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் நிறைய இருந்துட்டு வந்துட்டும் போயிட்டுருக்கு, நிறைய காரிய தடைகள் இருக்குது. இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இருக்குது தனுசு. ராசிக்கு 12ஆம் இடமான அயன சயன போகஸ்தானத்தில் புதன் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது தனுசு ராசிக்கு. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல ஜனவரி மாதம் 4ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 7, 10க்கு அதிபதி ராசிக்கு 12ஆம் இடமான விருச்சிக ராசிலேருந்து உங்கள் ராசிக்குள்ளேயே நகரக்கூடிய ஒரு சூழ்நிலை. எப்பவுமே புதன் ராசிக்குள்ளே வர்றாருன்னா ஒரு திக்பலம் அடைகிறாருன்னு அர்த்தம், முழுக்க பலம் அடைகிறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ 7, 10க்கு அதிபதி ராசிக்குள்ளே வர்றது ஒரு நல்ல விஷயம். ஜனவரி மாதம் 4ஆம் தேதி உங்கள் ராசிக்குள்ளே அந்த புதன் வந்தாச்சு அப்படின்னா ஜனவரி 24ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்குள்ளே அந்த புதன் இருக்கார். கிட்டத்தட்ட 20 நாட்கள். 20 நாட்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரான ஒரு காலகட்டம். என்னென்னா தொழில் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ரொம்ப ஃபேவரான காலகட்டங்கள். உங்களுடைய இது வரைக்கும் நடக்காமல் இருந்த காரியங்கள் உன்னை நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் சொல்லுது. என்ன ஏதுங்கிறது டீட்டெயில்டாக பார்ப்போம். ஜனவரி மாதம் 14ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதியாகிய சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து ராசிக்கு 2ஆம் இடமான மகர ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு. இப்போ 9ஆம் அதிபதி 2ல் இருக்கிறதும் ராசிக்குள்ளே இருக்கிறதும் நல்ல ஒரு பொசிஷன் தான். அப்போ சூரியனுடைய நகர்வு இந்த மாதத்தில் உங்களுக்கு பெரிய நெகட்டிவாக தரப்போகிறது கிடையாது. எல்லாமே பாசிட்டிவான சைனாக தான் இருக்குது. அடுத்த ஜனவரி மாதம் 21ஆம் தேதி மிதுன ராசிக்குள்ளே செவ்வாய் நகர்றாருங்க. இது எப்படி சார் கடகத்துலேருந்து மிதுனத்துக்கு வருவாருன்னா, அந்த செவ்வாய் வக்ரமாக இருக்குதுங்க. வக்ரமாகி பின்னோக்கி நகர்ந்து கடகராசிலேருந்து பின்னோக்கி மிதுனத்துக்குள்ளே பயிற்சி ஆகிறார். வக்ர பயிற்சின்னு சொல்கிறது இதுக்கு பேர். செவ்வாயினுடைய வக்ர பயிற்சியும் இந்த மாதத்தில் இருக்குது. செவ்வாய் 7ஆம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் மிதுனம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடம். அந்த 7ஆம் இடத்துக்கு அந்த செவ்வாய் வந்ததுக்கப்புறம் செவ்வாயினுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்குது. இது ஒரு நல்ல விஷயம்தான். அடுத்ததாக ஜனவரி மாதம் 28ஆம் தேதி சுக்கிரனுடைய பயிற்சி இருக்குது. அது ஜனவரி 28ங்கும் போது இந்த மாத கடைசியில் தான் நடக்க போகுது இல்லையா? ஸோ அப்போது அது பிப்ரவரியில் தான் அதோட எஃபெக்ட் எல்லாம் தெரியும். அப்போது இந்த மாதம் முழுக்க சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருந்தால் என்ன பலன் தருவாரோ அதை பற்றி மட்டும் நம்ம தெளிவாக பேசலாம். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஸோ இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கிளியராக பார்க்கலாம். முதல்ல புதன் பகவான் முதல் 4 நாட்களுக்கு அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்காங்க. அப்போது உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கிறோம் அல்லது வேலைக்கு போயிட்டுருக்கோம், இல்லை ஒரு காரியத்துக்காக நிறைய முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம், ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்க நினச்சிட்ருக்கோம், அப்படி எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு முயற்சிகள் இருந்தாலும் சரி, அது எல்லாமே தேவையற்ற அலைச்சலாகவும் செலவுகளாகவுமே போயிட்டு இருந்தது. நம்மளுடைய முயற்சிகள் நம்மளுடைய காரியங்கள் ஒரு வெற்றி பாதையை நோக்கி போகலை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருந்திருப்போம் முதல் 4 நாட்கள் வரைக்கும். ஜனவரி மாதம் ஆரம்பித்ததுக்கப்புறம் முதல் 4 நாட்கள் அப்படி இருக்கும். அதன் பின்பு பார்த்துட்டிங்கன்னா ஜனவரி 4ஆம் தேதி 10ஆம் அதிபதியாகிய புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு உள்ளேயே வர்றார், திக்பலம் அடைகிறார். 7ஆம் அதிபதியாக புதன் ராசிக்குள்ளே வர்றார். ஸோ இது என்னென்னவெல்லாம் செய்ய போகுது அப்படின்னா, முதல்ல கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், தடைகள், சங்கடங்கள், பிரச்சனைகள் எல்லாமே நீங்குவதற்குண்டான ஒரு வழியை இது ஏற்படுத்துது. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், தடை தாமதங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்குவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அதாவது உங்களுக்குள்ளே எவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ளே எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை தேடி வரப்போகிறாங்க. நீங்கள் என்ன செய்தாலும் சரி, நீங்கள் எவ்வளவு பிடிவாதமாக இருந்தாலும் சரி, அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைக்குள்ளே வந்துட போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும், ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணிகிட்ருப்பீங்க இல்லையா, ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ அதில் நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும். அதில் வந்து சரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்காது. ரெண்டு பேரும் பேசி சில காரியங்களில் நிறைய தடைகள் இருந்திருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு தொழில் சம்மந்தமான தடைகள் நிறைய இருந்துகிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் தொந்தரவுகள் இருந்துகிட்டு இருக்கும் இல்லையா? ஸோ அதை நம்ம சரி பண்ணுறதுக்குண்டான ஒரு சூழ்நிலை வரும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்களுடைய நல்ல எண்ணத்தை, உங்களுக்கு பியூரான மென்டாலிட்டியை அவங்க தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க. ஸோ இது இப்படி தான் இப்படி தான் பண்ணணும், அதுக்காக தான் நம்மளுக்காக தான் நம்ம பிஸ்னஸ் டெவலப் ஆகிறதுக்கு இத்தனை விஷயங்களை பண்ணுறாங்க, அவங்களுக்காக அவங்களுடைய சௌரியத்துக்காக இதை பண்ணலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி வருவாங்க, உங்களுக்கு ஆதரவு தருவாங்க அப்படிங்கிறத சொல்லுது. வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதாவது நிறைய காசு பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு கால நிலைகளை இந்த புதன் ஏற்படுத்தி தருவார். ஜனவரி 4லேருந்து 24 வரைக்கும் அவர் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். சம்பாதிக்கிறத மட்டும் இல்லாமல் அதை நம்ம சேமிக்கவும் முடியும், நம்மளுக்கு தேவையான வகையில் அதை செலவு செய்துக்கவும் முடியும். ஸோ அது வந்து ஒரு பிரயோஜனமான செலவாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. பிரயோஜனமான விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். 4 பேர் மத்தியில் இன்னார்னா இன்னார் அப்படின்ற மாதிரி உங்களுடைய தகுதி நிலைகள் மேம்படுத்தப்படும் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, அதே போல் இந்த காலகட்டம் வாடிக்கையாளர் எண்ணிக்கை, முன்னாடியெல்லாம் வந்து வாடிக்கையாளர்கள் சரியாக வர்றதில்ல, போகிறதில்ல, பிடிக்கிறதில்ல, வியாபாரம் டல்லாகிட்டே இருந்தது, ரொம்ப சிரமப்பட்டிருந்தீங்க. இப்போது இந்த காலகட்டம் வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதுவும் வந்து புதுசு புதுசாக வாடிக்கையாளர் வருவாங்க, 2-3 லாங்குவேஜ் பேசக்கூடிய நபர்கள் வருவாங்க. உங்களோட வயசு கம்மியாக இருக்கும். நீங்கள் ஒரு ஆணாக இருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பெண் வாடிக்கையாளர் இந்த காலகட்டம் அதிகமாகும். நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா ஆண் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகமாகும். இந்த மாதிரி வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. என்னைக்கோ எப்போவோ பார்த்து பேசி பழகி பிரச்சனையாகி வேண்டாம், உன்னோட நட்பே வேண்டாம், உன்னோட சகவாசமே வேணான்னு விட்டுட்டு வந்த ஒரு நட்பு, ஒரு உறவு மீண்டும் நம்மளை தேடி வர்றதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அவங்க தேடி வரும்போது அவங்க நல்ல எண்ணத்தோடு தான் நம்மளை தேடி வர்றாங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஓகே, ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா உடல் ரீதியான அமைப்புகளில் வந்து பார்த்துட்டிங்கன்னா காது, மூக்கு, தொண்டை சம்மந்தமான தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நல்லா சளி பிடிச்சிடும், நல்லா ப்ரீத் பண்ணவே முடியாது, ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் வரும், காது அடைச்சிக்கும், இந்த மாதிரி எல்லாம் சில சின்ன விஷயங்கள் இருக்குது. டெம்பரவரியான ஒரு தொந்தரவுகளாக இருந்தாலும் கொஞ்சம் படுத்திட்டு தான் போகும் அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது இந்த காது, மூக்கு, தொண்டை சம்மந்தமான பிரச்சனைகள் வரும்போது அசால்ட்டாக விடாமல் ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போது அதுக்குண்டான மருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே போல் வந்து மனசுக்குள்ள காதல் எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே போல் யார் என்ன சொன்னாலும் சரி அதை அப்படியே பிளைண்டாக நம்பிட்டு இருந்த காலம் போய் இப்போ சுயமாக நீங்கள் சிந்திப்பீங்க. எதை எப்படி பண்ணணும், எப்படி சொல்லணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் யோசித்து சிந்திச்சு உங்களோட சுய அறிவை பயன்படுத்தி எந்த ஒரு காரியத்திலையும் இறங்க போகிறீங்க அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது. ஸோ அது ஒரு பாசிட்டிவான விஷயம், சரிங்களா? இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க மூலயமா நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடைக்கும், இவங்க மூலயமா ஒரு விஷயம் கிடைக்கும்னு சொல்லி போட்டு நிறைய யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ அந்த யோசனைகளுக்கு எல்லாமே பிரேக் விட்டுட்டு நான் இதை பண்ண போகிறேன், இதை பண்ண எனக்கு இது நடக்கும், இப்படி நடந்ததுன்னா அடுத்தடுத்து நான் இப்படி போக போகிறேன், நீங்களே பக்காவாக பிளான் பண்ணி அடுத்தடுத்த விஷயங்களை நோக்கி போக போகிறீங்க. குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க, உங்களுடைய குழந்தைகளாகட்டும், நீங்களே தனுசு ராசி என் குழந்தை சார் அப்படின்னா கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுடைய படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு நல்ல லெவலில் மாறப்போகுது. அதே போல் வந்து குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் சலிப்புகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தியாக உண்டான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா கணவன் மனைவி ஒற்றுமை அதிகமாயிரும் இல்லையா? ஒற்றுமை அதிகம் ஆகும்போது கண்டிப்பாக குடும்பத்துக்குள்ள இருக்கிற அந்த சங்கடங்கள் எல்லாமே நீங்குவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அவங்களுடைய 10ஆம் அதிபதியான புதன் பகவான் ராசிக்குள்ளே வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. பெருமூச்சு விட்டுக்கலாம் சார் நீங்கள். என்னென்னா வேலையிலையோ தொழிலையோ நிறைய காரிய தடைகள், தடங்கல்கள், எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி, ஒரு லோனுக்காக அலையிறோம், லோன் கிடைக்கவே மாட்டேது, ஓடி ஓடி பார்க்குறோம், அங்கங்கே எங்கெங்கேயோ சுற்றி பார்த்துட்டோம், எவனுமே லோன் வாங்கி கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம் எக்கனாமிக்கலாக அப்படின்னாலும் சரி, இல்லை ஒரு வேலையில் இருந்துகிட்டு இருக்கோம், எல்லா ஒர்க்லோடு எனக்கே வருது, நம்மளுக்கு கூட இருக்கிறவங்கெல்லாம் லீவை போட்டுறானுங்க, இல்லைன்னா ஆள் இல்லாமல் போயிடுது, 2 பேரும் 3 பேரும் செய்ய வேண்டிய வேலையை நம்மளே செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி எவ்வளோ ஒர்க்லோடு, எவ்வளோ வளைச்சல், எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் சரி, ஜனவரி 4ஆம் தேதிக்கு மேலே அந்த டென்ஷன் ப்ரெஷர் எல்லாமே உங்களுக்கு படிப்படியாக தீரும், நீங்கள் ஃப்ரீயாவீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அந்த சனிக்கிழமையிலிருந்து உங்களுடைய அந்த நெருக்கடிகள் நீங்க போகுது. ஜனவரி 4 சாட்டர்டே வருதுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ அந்த சனிக்கிழமையிலிருந்து உங்களுக்கு அந்த நெருக்கடிகள் எல்லாமே படிப்படியாக தீரப்போகுது அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும். காரிய தடைகள் எவ்வளவு இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும், உங்களுக்கு ஃபேவராக அது மாறும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய மாமியார் அப்படிங்கிற உறவு இருக்கு இல்லையா, அவங்களுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். கூடவே அவங்களுடைய அறிவு, அவங்களுடைய சிந்தனை என்னவோ அதை உங்ககிட்ட செலுத்துறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இப்படி தான் பண்ணணும், நீ இதை தான் செய்யணும் அப்படின்னு அவங்களுடைய சிந்தனைகளை உங்கள் மேலே திணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதை இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் விட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் அதை பண்ணிட்டு போங்க. ஆனால் அவங்க மூலியமாக நிறைய உதவிகள் கிடைக்கும். அதை மறக்காமல் கிராப் பண்ணிக்கிறதுக்கு உண்டான வழியை பார்க்க வேண்டியதாக இருக்கும். அப்போ தொழில் சார்ந்த சிந்தனைகள்லாம், தொழில் சார்ந்த தடைகள் எல்லாமே ஜனவரி 4ஆம் தேதிக்கு மேலே நிவர்த்தி ஆகுது. ஓகே, என்ன காரிய தடை இருந்தாலும் அது சக்ஸஸாக மாறப்போகுது உங்களுக்கு. இது வரைக்கும் தடையாக இருந்தது நீ சக்ஸஸாக மாறப்போகுது அப்படிங்கிறத காங்கிரீட்டாக நம்புங்க. சப்போஸ் உங்களுடைய சுயஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ இல்லை புதனுடைய நட்சத்திரங்கள் ஏதாவது தசாபுத்தி அந்தரங்களோ நின்று இருந்ததுன்னா, நடந்துட்டு இருந்தது அப்படின்னா ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 24ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்களை பக்காவாக பயன்படுத்திக்கோங்க. அதில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் சோரம் போகாது, கண்டிப்பாக வெற்றி தான் அப்படிங்கிறத மைண்டில் ஏற்றிக்கலாம். அடுத்ததாக சூரியன் முதல் 14 நாட்களுக்கு சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கு. 9ஆம் இடத்த அதிபதி ராசிக்குள்ளேயே இருக்கிறார். அப்போது எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு சங்கடங்கள், சலிப்புகள் இருந்தாலுமே அந்த சூரியன் 9ஆம் இடத்த அதிபதியாகி அவர் வந்து ராசிக்குள்ளே இருக்கும்போது தன்னை அறியாமல் ஒரு தைரியம், ஒரு என்ன சொல்றது, ஒரு ராஜா எப்படி ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவாரோ, ஒரு நெகட்டிவான சூழ்நிலையை எப்படி ஹேண்டில் பண்ணுவாரோ அந்த மாதிரி ஒரு ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு மனநிலையை, ஒரு பக்குவம் உங்ககிட்ட இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப தைரியமாக ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதே போல் வந்து இன்னும் சொல்லப்போனால் என்னைக்கோ செய்த நல்ல விஷயங்கள், என்னைக்கோ யாருக்கோ செய்த நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அது பேர் உதவியாக வந்து நிற்க போகுது. நல்ல விஷயங்களுக்கு உண்டான, நீங்கள் செய்த நல்ல காரியங்களுக்கு உண்டான பலாபலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் முதல் 14 நாட்கள் அப்படிங்கிறத சொல்லுது. தந்தையினுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். மேலதிகாரிகளாகட்டும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களாகட்டும் உங்களுக்கு முழு ஆதரவை கொடுப்பாங்க. உங்களுக்கு தெரியாத விஷயங்களை அவங்க நிறைய சொல்லிக் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அவர்களுடைய கைட்லைன் கிடைக்கும். இப்படி இப்படி பண்ணுங்க, இதை இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கைட்லைன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ இதுதான் அந்த சூரியன் தரக்கூடிய பலன் முதல் 14 நாட்களுக்கு. அதன் பின்பு பார்த்துட்டிங்க அந்த சூரிய பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. அப்போ தந்தையின் மூலமாக பொருளாதார உதவிகள் கிடைக்கும். அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட நபர்கள் உங்களுக்கு பொருளாதார ரீதியான உதவிகளுக்காக உதவி கரம் நீட்டுவார்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லை கவர்மெண்ட்டில் ஒரு லோன் கேட்டிருக்கிறோம், கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது ஒரு ரெக்கமெண்டேஷன் கேட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதே போல் குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்கக்கூடிய காசு பணத்தை பெருசாக வெளிக்காட்டிட வேண்டாம். என்கிட்ட இவ்வளோ இருக்குது, நான் இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக உங்களுடைய குடும்பத்து நபர்கள்கிட்ட கூட சொல்லிட வேண்டாம். ஏன்னா நீங்கள் உங்களை அறியாமல் அந்த காலகட்டம் நீங்கள் அதை சொல்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதனால் அந்த விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன். அப்போ குடும்ப விஷயங்களையும் வெளியில் பேசிட வேண்டாம். குடும்ப விஷயங்களை வெளியில் பேசும்போது உங்களுடைய ரகசியங்கள் வெளியில் தெரியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள் தான் உண்டு. உங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்காக உங்களுடைய தந்தை போராடுவார், குடும்ப ஒற்றுமைக்காக அவர் போராடுவார். அவர் நின்று அந்த குடும்ப ஒற்றுமையை காப்பாற்றுவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. குழந்தைங்க ஆல்மோஸ்ட் முன்னாடியே சொன்ன மாதிரி நல்லா படிக்கும். உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லும்போது 9ஆம் அதிபதி 2ல் இருக்கார் அப்படிங்கிறது வந்து இந்த கண்ணு, காது, தலை சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள் இருந்ததுன்னா அதை சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. இந்த 4ஆம் இடத்துல ராகு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்த உடல் பலவீனம் அப்படிங்கிறது நம்ம உணர்ந்துக்கிட்டு தான் இருப்போம். சுகஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது கொஞ்சம் அந்த சுகவீனங்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது பெரிய ஒரு பாதிப்பை தராது. வயது முதிர்ந்த நபர்களுக்கு கிரானிக்காக ஒரு டிசீஸ் இருந்துட்டு இருக்கு, நீண்ட காலமான நோய் இருந்துட்டு இருக்கு அப்படின்னா ஸோ அந்த டைமில் வந்து நம்ம அதை கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். ஏன்னா 4ஆம் இடத்துக்கு ராகு வரும்போது அது கொஞ்சம் அதிகப்படுத்த தான் செய்யுமே தவிர குறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் நம்ம இரண்டாம் இடத்துல அந்த சூரியன் இருக்கிறது ஆல்ரெடி இருக்கிற நோயை கூட ஓரளவு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது சொல்லுது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் ஐந்தாம் அதிபதியாகி 8ல் மறைஞ்சு நீச்ச வக்கரமாக இருக்கிறாரு. ஸோ ஐந்தாம் அதிபதி 8ல் மறையும் போது உங்களுடைய விருப்பங்களை யாருக்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. ஆனால் 21ஆம் தேதிக்கு மேலே, ஜனவரி 21க்கு மேலே அந்த செவ்வாய் ஆகப்பட்ட கிரகம் 7ஆம் இடத்துக்கு வக்ர பயிற்சி ஆகுது. அதிகப்படியான கோபங்களை தவிர்க்கிறது நல்லது. கொஞ்சம் ஆக்ரோஷமான பேச்சுவார்த்தைகள் வேண்டாம். நிதானம் வேணும் பேச்சில், அவசரம் வேண்டாம். எந்த ஒரு காரியத்திலும் அவசரம் வேணாம். ஏன்னா செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா 2ஆம் இடத்தை பார்க்கும். 2ஆம் இடத்துல ஆல்ரெடி சூரியன் இருக்குது. 14ஆம் தேதியே பயிற்சி ஆயிடுவார். 21ஆம் தேதி செவ்வாயினுடைய பார்வையும் 2ஆம் இடத்துக்கு கிடைக்குது, ராசிக்கும் கிடைக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் எது எடுத்தாலும் அவசரம், கோபோதாபங்கள் எல்லாமே அதிகமாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வேறு நெகட்டிவான விஷயங்கள் எதுவும் கிடையாது. அப்போது நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, திருநீர் வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த மாதம் அமோகமான மாதமாக தனுர் ராசி அன்பர்களுக்கு மாறும். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.